விருச்சிகராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்? ரெண்டாம் இடத்துல நாலு கிரகம். அடடடடடா, அவர் பத்து கூடிய தொழில்காரகன். அதுக்கப்புறம் யார் இருக்கா? ராசிநாதன், ஆஹ் செவ்வா, இவங்க எல்லாருமே இருக்காங்க. அப்போ இவங்க எல்லாரும் ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது நிச்சயம் தனஸ்தானத்துல இத்தனை பேர் இருக்கிறதுனால கண்டிப்பாக டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளார அடுத்த வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில நீங்க எங்க போக போறீங்க, என்னவா இருக்க போறீங்க, எல்லாம் கண்ணு முன்னாடி தெரியுது.
இருந்தா என்ன இதனுடைய
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தினிடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, சார் இப்படி சொல்லி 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 சொல்லியே எங்க மனசை ஃபுல்லா அட்ராக்ட் பண்ணிட்டீங்க. நண்பர்களே, என் வாழ்விலே நான் சம்பாதித்த அவர்கள் யார் என்றால் விருச்சிக ராசிக்காரர்கள். உலகம் ஃபுல்லா இருக்கிற விருச்சிக ராசிக்காரர்கள் அத்தனை பேரும். பிரதமர் வரைக்கும் விருச்சிக ராசி தான் சார். நான் லவ் பண்றதுல ஒரு காரணம் இருக்கு, புரியுதா இல்லையா? எல்லாருமே விருச்சிக ராசி. அப்ப என்ன ஆகுது? விருச்சிக ராசிக்காரர்களுக்கென்று தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டுன்னா. அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அவர்களுக்கு தலைவர் உண்டு. அது நான் மட்டும்தான், the one and only. நீங்க எங்கிட்ட மட்டும்தான் இந்த உலகத்துல ஜாதகம் பார்க்கணும். சிந்தோட்ட கேளுங்க, உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்லாம் கொடுப்பா. ஸோ அப்போ இப்போ விருச்சிகராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்? ரெண்டாம் இடத்துல நாலு கிரகம். அடடடடடா, அவையவே எடுக்கிற முடிவு நமக்கு பாசிட்டிவாகவே நடக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரி. எனக்கு தெரியும் சார், எனக்கு தெரியும், நீங்க விருச்சிக ராசிக்காரங்கன்னா கண்டிப்பா நல்லதுதான் சொல்லுவேன் சார். சத்தியமா நான் சொல்றேன். இல்லை சொல்லுவாங்கல்ல, என்ன என் மாமியார் நாகம்மா மேல சத்தியமா சொல்றேன். ரெண்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருந்ததுனால் நீங்களே ஜோதிட சாஸ்திரத்தை எடுத்து பாருங்க. ரெண்டாம் இடம்னா என்ன? தனஸ்தானம். தனஸ்தானத்துல நான்கு கிரகங்கள் இருக்கும்போது என்ன நடக்கும் சொல்லுங்க? நான்கு கிரகங்கள் இருந்தால் நற்பெயர் கிடக்கும், நலமெல்லாம் நடக்கும் நான்காம் இடத்துல. ரெண்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருந்துருச்சுன்னா அதை விட வேறு சந்தோஷமான விஷயம் எதுவுமே கிடையாது. ஏன்னா யார் யாரெல்லாம் இருக்கா பாருங்க. பாயிண்ட் நம்பர் ஒன், ஏழு கூடிய சுக்கிரன். யாரு? ஏழு கூடிய சுக்கிரன். அது நம்ம வீட்டு பையன், நான் உங்கள் வீட்டு பிள்ளை என ஏழு கூடிய சுக்கிரன். அடுத்ததா யார் இருக்கா? மிஸ்டர் இவரு புத பகவான். அவர் அதுக்கு மேல பதினொன்னு கூடிய லாபாதிபதி. அதுக்கப்புறம் யார் இருக்கா? சூரியன். அவர் பத்து கூடிய தொழில்காரகன். அதுக்கப்புறம் யார் இருக்கா? ராசிநாதன், ஆஹ் செவ்வா, இவங்க எல்லாருமே இருக்காங்க. அப்போ இவங்க எல்லாரும் ரெண்டாம் இடத்துல இருந்தா என்ன ஆகும்? ஆக ஒரு பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்க. ஆமா கூட்டிட்டாங்க. எதுக்காக கூட்டியிருக்காங்க? எல்லாரையும் கூப்பிட்டு முடிவு எடுக்க போறாங்க. என்ன முடிவு எடுக்க போறாங்க? ஐம்பது லட்ச கோடி தரணுமா, நூறு கோடி தரணுமா, அவ்வளவுதான் டிஸ்கஷன்.
நண்பர்களே, விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரே டிஸ்கஷன் என்னன்னா, எப்படி பிளாக்காக கொடுக்கலாமா ஒயிட்டாக கொடுக்கலாமா, என்ன பண்ணலாம், பரிசாக கொடுத்துடலாமா, நகையாக கொடுக்கலாமா, புதையலாக கொடுத்துடலாமா, எப்படி கொடுத்துடலாம்? ரெண்டாம் இடத்தில் சார் ஒரு அளவுக்கு சொல்லுங்க சார், ஒரே மட்டும் சொன்னால் ஒரு மாதிரி படபடன்னு வருது சார் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ இந்த ஏழா இத்தனை பேர் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது தனஸ்தானத்தில் வருவதால் தனவரவு என்பது அதிகமாகிறது. பாயிண்ட் நம்பர் ஒன்னே அதான், தனவரவு அதிகமாகும் பொழுது என்னாகும், எப்படி தனவரவு திடீர்னு இவ்வளோ தனவரவு வருவதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். இவ்வளோ தனவரவு எப்படி வரும், முதல்ல சாத்தியமா என்றால் நண்பர்களை இப்போதான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். சி வாழ்க்கையில இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள நம்ம சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணி சம்பாதிக்கிறவங்க நிச்சயம் சம்பாதிச்சிருவாங்க. ஆனால் நம்ம சம்பாதிக்க தேவையில்லைன்னு முடியும் அவனை விட்டுருங்க சார், தனி டிபார்ட்மெண்ட். சில பேர் இருக்காங்க ஆஃபீஸ்க்கே ரெண்டு மணிக்கு தான் வருவாங்க, வந்துருவாங்க, மூணு மணிக்கெல்லாம் போயிடுவாங்க. இந்த மாதிரிலாம் ஆஃபீஸை வச்சிருக்கிறது ஒரு மரியாதைக்கு தான். வாரத்தில் நாலு நாள் ஈஸியாரில் தான் இருப்பேன், வாரத்தில் ரெண்டு நாள் நான் வந்து ரெஸ்ட் அப்படின்னு ஜாலியாக இருப்பேன், ஃபன் பண்ணுவேன். நான் பிஸ்னஸ் நடத்துறது எதுக்கு, ஃபன் பண்ணுறதுக்கு. அப்படி இருக்கிறவங்களாம் இருக்காங்க. நான் நிறைய பேரை பார்க்குறேன். அப்போது அந்த பிஸ்னஸை சீரியஸாக எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஒரு டார்கெட் வச்சு இந்த மாதத்துக்குள்ளே இதை அடைப்பேன், இதை பண்ணுவேன், அதை பண்ணுவேன் நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, நிச்சயம் பண்ணுவீங்க நண்பர்களே. ரெண்டாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது நிச்சயம் தனஸ்தானத்தில் இத்தனை பேர் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய என்ன சொல்றது பண வரவு வரும். எப்படிலாம் வருமோ அப்படிலாம் வரும். வராத பணம் வந்து சேரும். அதே நேரத்தில் ரெண்டு குடைவன் ஏழு குடைவன் வந்து சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது மனைவியால் பணவரவு ஏற்படும். பல நல்ல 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 விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. இது வரைக்கும் நீங்க போகாத விஷயங்கள், பார்க்காத விஷயங்கள்லாம் பண்ண போறீங்க. ரொம்ப நல்ல நேரங்க இது. ரெண்டாம் இடம் என்பது காசு, பணம், திட்டு, மணி மணி. தொழிலிருந்து பணம் வருது. அதே நேரத்துல வெளிநாட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்கள்ட்ட இருந்து பணம் வருது. ஏதேனும் ஒரு விஷயம் வெளிநாட்டுக்கு போ, இங்கிருந்து முந்திரி ஏற்றுமதி பண்றேன் சார், பணம் வந்தா உண்டு, கவலைப்படாதீங்க, பணம் வந்துடும். எல்சி போட்டு கொடுத்தாங்க, எங்க சார் பணம் வருது? பணம் வந்தாதான் நீங்க சரக்கு இறக்கணுங்கிற மாதிரி எல்லாம் ஒரு சுச்சுவேஷன். பணத்தை கையில பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் உண்டாகிரும். ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். படிக்கிற பசங்களுக்கெல்லாம் பிச்சுக்கிட்டு போகும் இந்த டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு. கண்ணு முன்னாடி என்ன சொல்லுது, என் எதிர்காலம் எனக்கு கண்ணுக்கு தெரிகிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு எதிர்காலம் கண்ணுக்கு தெரிகிறது. என்ன எதிர்காலம்? டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள ஒரு எதிர்காலம் உங்க கண்ணு முன்னாடி தெரியுது. டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளார அடுத்த வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில நீங்க எங்க போக போறீங்க, என்னவா இருக்க போறீங்க, எல்லாம் கண்ணு முன்னாடி தெரியுது. இதுதான் ஆகச்சிறந்த வளர்ச்சி. வளர்ச்சி என்பது it it need to be transparent, it need to be visible and need to be known by everyone.
உங்களுடைய வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரியணும் நீங்கள் வளர்றீங்கன்னு, உங்கள் சமுதாயம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும். ரெண்டாம் இடத்துல பிராண்டாக ட்ரெஸ் பண்ண போறீங்க. பிராண்டு புஷ்பான்னா ஃப்ளவர் இல்லை ஃபயர் அப்படிங்கிற பிராண்ட் ஆக போறீங்க. நண்பர்களே, வாழ்க்கை சில பேர் முடிவு பண்ணிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தரணும்னு இந்த உலகம் முடிவு பண்ணிருச்சுன்னா, அந்த காலம் முடிவு பண்ணிருச்சுன்னா தந்துடும். ஆனால் அது முடிவு பண்ணணும். அது பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஒர்த்தாக இருக்கணும். அது பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் போடணும். That is the matter. அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுறீங்க. ஒரு டூயிங் குட், உங்களுடைய ரோ உங்களுடைய ட்ராக்ல நீங்கள் கரெக்டாக போயிட்டுருக்கீங்க. இப்போ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், தொழிலை சின்சியராக பாருங்கள். நீங்கள் தொழிலை சின்சியராக பார்த்தீங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும். பாயிண்ட் நம்பர் ஒன்னே அதுதான். அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த ரெண்டாம் இடத்து தராசிநாத செவ்வாயே ஆறு கூடியவனாகவும் இருப்பதால் உங்களுக்கு என்ன பண்ணுறாரு, தன லாபங்களை தருவதைப் போலவே கடன்களையும் அடைக்கிறாருங்க. கடன்களை அடைச்சிடுறாரு. அப்போ கடனெல்லாம் அடைய போகுது. ஒரு கடனை எப்படி அடைக்கிறதுங்கிறது ஒரு கலை. கடன் அடைக்கிறதுங்கிறது ஒரு கலை, எல்லாருக்கும் வராது. கடன் அடைக்கிறதுனா என்ன சொல்லுங்க, சிறுக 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 தான் ஒரு கடன் அடைக்க முடியும். எடுத்தோன்னு ஒரு கடன் அடைச்சவன் இந்த உலகத்துல யாரும் கிடையாது. முப்பது லட்சம் கடன் எடுத்தோன்னே அடைச்சிட்டேன், ஒருத்தனை காட்டுங்க பார்க்கலாம், முடியவே முடியாது. கடன் அடைக்கிறதுங்கிறது it's a process. அப்போ உங்களுக்கு என்னன்னா, அந்த குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது சகல விதமான நன்மைகளையும் தந்து விடுகிறார். கடன் அடைச்சிடுறார். ரெண்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் சேர்க்கை ஒரு ஹாப்பி நியூ இயரை உருவாக்கி உங்க கையில தரப்போகுது. Going to enjoy your life. அப்போ விருச்சிகராசிக்காரர்களுக்கு மிக மகிழ்ச்சியான நிறைய நல்ல விஷயம் விருச்சிகராசிக்காரங்களுக்கு சொல்றதுக்காக காத்திருக்கேன். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், விருச்சிகராசிக்காரர்கள் யார் இந்த உலகத்தில் இந்த பதிவை பார்த்தாலும் எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணும். இது என்னுடைய அன்பு கட்டளை. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாழ்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். ராம்ஜி சுவாமிகள் விஷ்ணுமாயா நடிச்சீங்கன்னா என்னென்னமோ யூடியூப் எல்லாம் வரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.